இன்றைய ஸ்பெஷல் மொச்சக்கொட்டை வைத்த ஒரு மசாலா கிரேவி செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம். இதுக்கு தேவையானவை மிக்சி ஜாரில் 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா பேஸ்ட்டாக மையாக அரைச்சிக்கின்னு, கொரக்கொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா மையாக அரைச்சிட்டு நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்துடுவோம். அடுத்தது வந்து இந்த அரைச்சாச்சு, இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்குன்னு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு இந்த பேஸ்ட்டை வந்து அந்த கடாயில் போட்டு நல்லா வதக்கி விடுன்னு, இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும்படி நல்லா வதங்கி வரணும். இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு பச்சை மிளகாவையும் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. இதுக்குள்ளே மசாலாவையும் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு மசாலா வந்து 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் வந்து கொஞ்சமாக வந்து மிக்சி ஜாரில் வந்து கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து கலந்து மிக்ஸ் பண்ணுங்கள். 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், வறுத்து அரைத்த மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. நீங்கள் கரம் மசாலாவாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. நான் இதுலேயே மல்லிலாம் இருக்குது, நீங்கள் மல்லி 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூனும் சேர்த்துக்கங்க. நான் மல்லிலாம் இதுலேயே இருக்குது, அதனால் வறுத்தரைத்த மசாலாவை சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சை சுமெல்லாம் போய் நல்லா வதங்கி வரணும், அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் மல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடின்னு, மொச்சக்கொட்டை வந்து நான் ஒரு 3 ஹவர் வந்து ஊற வச்சுட்டு குக்கரில் 3 விசில் விட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் 1 கப் அளவுக்கு. இதுக்கு தேவையானவை அந்த தண்ணிலாம் வந்து நம்ம வந்து சேர்த்துடக்கூடாது, ஏன்னா வாய்வு தன்மை உள்ளதுன்னு சொல்லுவாங்க மொச்சக்கொட்டை தண்ணி. அந்த மொச்சக்கொட்டையை வந்து இருத்துட்டு வடிகட்டி நான் அதை மொச்சையை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வதங்கி பச்சை வடைலாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மொச்சக்கொட்டையை நம்ம இதில் சேர்த்துக்கின்னு இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு திரும்பவும் வேக வைக்கணும். இது வெந்தது தான் திரும்பவும் கிரேவி பதத்துக்கு அந்த மசாலாலாம் அந்த மொச்சையில் வந்து சேருன்னு அந்த மொச்சக்கொட்டையில் வந்து அந்த மசாலா தன்மை வந்து ஏறி நல்ல கிரேவி பதத்துக்கு வந்தால் தான் சாப்பிடும் போது அது வந்து டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இது சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கெல்லாம் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். சாம்பாரோ ரசமோ வைத்து இந்த மொச்சை கிரேவி மசாலா செய்தாக்கா அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் மொச்சக்கொட்டையோட தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விடுங்க. இடையிலையும் திரும்ப மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆகும்போது கொஞ்சமாக மல்லியும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம மல்லி கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக கிரேவிக்கெல்லாம் சேர்த்தா டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். உப்பு காரம் புளிப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் வந்து முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மொச்சை கொட்டை கிரேவி மசாலா வந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. நல்லா ட்ரை ஆகி அந்த மசாலாலாம் அந்த மொச்சையில் வந்து நல்லா வந்து ஏறுற மாதிரி ட்ரை ஆகணும். ட்ரை ஆகும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். இது சாதத்துக்கு தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பப்பாய்.